தென்னிந்திய சினிமா உலகமே தற்போது மிகவும் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் விஷயங்களில் ஒன்று சைமா விருதுகள் முக்கிய இடம் வகிக்கின்றது எனலாம். இந்நிலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சைமா விருதுகள் விழா மேடையில் நடிகர் மாதவன் மலையாள நடிகை காவ்யா மாதவனிடம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என கூறிய வீடியோ தற்போது இணையத்தில் உலா வருகின்றது. இந்த விழாவில் மலையாள நடிகை காவ்யா மாதவனுக்கு சிறந்த நடிகை விருது வழங்கப்பட்டது. பிரபல மலையாள இயக்குனர் கமாலுதீன் முகமது மஜீத் இயக்கத்தில் வெளியான கடமா படத்தில் நடித்ததற்காக காவ்யா மாதவனுக்கு இந்த விருது வழங்கப்பட்டது. இந்த விருதினை நடிகர் மாதவன் வழங்கினார். விருதினை பெற்ற நடிகை காவ்யா மாதவன் இந்த விருதினை பெறுவதில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மேலும் தனது ஆரம்பகால சினிமாவில் தான் எதிர்கொண்ட அனுபவங்கள் குறித்தும் பேசினார். குறிப்பாக நடிகர் மாதவனிடம் இது தொடர்பாக நீண்ட நாட்களாக பேச வேண்டும் என இருந்ததாக கூறி பேசினார். முதலில் மலையாளத்தில் பேசுவதாக சொன்ன காவ்யா மாதவன் அதன் பின்னர் மலையாளம் கொஞ்சம் தமிழில் பேசினார். அப்போது அவர் பேசுகையில், நான் சினிமாவில் அறிமுகமான காலகட்டம் அது. அப்போது நீங்கள் டாப் நடிகராக இருந்தீர்கள். நாங்கள் படப்பிடிப்புக்காக ஊட்டிக்கு வந்திருந்தோம். அங்கிருந்த மக்கள், சுற்றுலா வந்த சுற்றுலா பயணிகள் என அனைவரும் என்னை வந்து பார்த்து சென்றனர். எனக்கு எதுவுமே புரியவில்லை, ஆச்சரியமாக இருந்தது. அதன் பின்னர் தான் எனக்கு உண்மை தெரிய வந்தது. என்னுடன் இருக்கும் நடிகர் ஜெயசூர்யா அவர்தான் அந்த படத்தின் கதாநாயகனும். அவர் ஊட்டியில் உள்ள மக்களிடம் நான் தான் நடிகர் மாதவனின் மனைவி என கூறியுள்ளார். அப்போதுதான் எனக்கு எல்லாம் தெரிய வந்தது. இதனை நாங்கள் பல முறை உங்களிடம் சொல்ல வேண்டும் என நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இப்போதுதான் சொல்ல முடிந்தது என நடிகை காவ்யா மாதவன் சொல்லி முடித்தார். காவ்யா மாதவன் சொல்வதை சிரித்தபடி கேட்டுக்கொண்டு இருந்த நடிகர் மாதவன் உடனே நோ ப்ராப்ளம் என கூறினார். இதனால் அரங்கத்தில் இருந்த அனைவரும் கைத்தட்டி ஆரவாரம் செய்தனர். மேலும் நடிகர் மாதவன், நான் நடித்த முதல் படத்தில் ஒரு டயலாக் பேசினேன். அது என்னவென்றால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்பதுதான் என கூறினார். இதை கேட்டதும் நடிகை காவ்யா மாதவன் தலையை கை வைத்தபடி முகத்தை திருப்பிக் கொண்டார். அதன் பின்னர் நடிகை மாதவன் நடிகை காவ்யா மாதவனுக்கு நன்றி கூறிவிட்டு மேடையிலிருந்து கீழிறங்கி சென்றார். இந்த வீடியோவை சைமாவை தனது யூடியூப் பக்கத்தில் கடந்த 2020ஆம் ஆண்டு பதிவிட்டுள்ளது. இந்த வீடியோ தற்போது இணையத்தில் உலா வருகின்றது. இது ரசிகர்கள் பலர் என்னதான் இருந்தாலும் நடிகர் மாதவன் இவ்வாறு பேசியிருக்க கூடாது என கமெண்ட் செய்து வருகின்றனர்.